இன்று திருப்பூர் மாவட்ட சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநில போட்டியில் பங்கு பெற்ற மாணவ வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. வாங்க இந்த வீடியோ தொகுப்பை உள்ள போய் பார்க்கலாம்.
பற்றின வீடியோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடுத்தடுத்த நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டு போயிட்டுருக்காங்க திருப்பூர் மாவட்டம்.
ஜென்ரல் பாடி மீட்டிங் இன்று. அந்த ஜென்ரல் பாடி மீட்டிங்க்கு வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய திருப்பூர் மாவட்ட சங்கத்துடைய நிர்வாகிகள், தலைவர் மரியாதைக்குரிய சென்சாய் ரவிச்சந்திரன் அவர்கள், பொருளாளர் கௌதம் சென்சாய் கௌதம் அவர்கள், டெக்னிக்கல் டைரக்டர் சக்திவேல் அவர்கள் மற்றும் நம்முடைய அசோசியேஷனுடைய மூத்த உறுப்பினர் சுரேஷ், உங்கள் பேர் தான் தப்பாக தெரியும், ராஜேஷ், ஹரிகிருஷ்ணன்,
ராஜேஷ்குமார் ராஜேஷ்குமார். செந்தில்.
பேர் சொன்னேன் மறந்து, செந்தில், பா சாரதி, கவின், நாட்ராயன், அனைவரும் அனைவரையும் முதலில் வருக வருகின்ற அன்போடு வரவேற்கிறோம் அசோசியேஷன் சார்பாக.
கவின்.
அதுபோக முதல் நிகழ்ச்சியாக நம்ம வந்து இப்போது நம்ம தமிழ்நாடு அசோசியேஷனில் வந்து நம்ம மெடல் பண்ணவங்கள நம்ம வந்து இன்றைக்கி ஆனர் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கிறோம். அதுக்கு நம்ம தான் முடிவு பண்ணி பண்ணியிருக்கிறோம். அந்த விஷயத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பெருமைப்பட விஷயம், போன ஜென்ரல் பாடி மீட்டிங்கில் வந்து நம்ம வந்து கௌதமுடைய மாணவி சிவரஞ்சனி நேஷ்னல் வந்து நேஷ்னல்ஸ் கோல்டு அடிச்சிருந்தாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு திருப்பூர் மாவட்ட சங்கம் வந்து அவங்களுக்கு கேஷ் அவார்டு ஃபோர் தௌசண்ட் கொடுத்தோம். பெருமையாகவே சொல்ல முடியும் அது. ஏன்னா அந்த டைமில் ரெண்டு கோல்டு மெடல் அவங்க வாங்கியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணோம், ரொம்ப சந்தோஷப்பட்டோம். கொடுக்குறதுக்கு மட்டும் கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம், அது கொஞ்சம் லேட் ஆகி போச்சு வேறு காரணத்துக்காக. அந்த மாதிரிலாம் இனிமேல் நடக்காது. அதுக்கு தான் இந்த விழா வந்து ஸ்டேட்டில் வந்து ப்ரௌன்ஸ் மெடல் வாங்கினவங்க கூட நாங்கள் இந்த தடவை கௌரவப்படுத்துறதுக்கு முடிவு பண்ணோம். ஸோ அமௌண்ட்டு விரைவில் வந்து நம்ம நேஷ்னல் மெடலிஸ்ட் இனிமேல் நேஷ்னல் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக மெடல் அமௌண்ட் கொடுக்கணும், கேஷ் அவார்டு அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுருக்கிறோம். அதை நம்ம பேசி சீக்கிரமாக முடிவு பண்ணுறோம். எல்லாமே எல்லாத்தையும் கலந்து பேசி தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த முடிவெல்லாம் நம்ம சங்கத்தை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ திருப்பூர் மாவட்டத்தை திரும்பி பார்க்க வச்சு நம்மளுடைய திருப்பூர் மாவட்டத்துடைய கோச்சுங்க அந்த மாதிரி ஒவ்வொரு பயிற்சியாளர்களும் தீவிரமாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தான் சொல்ல முடியும். நிறையா ரெஃப்ரிஸு கௌதம் டீமில் ரெஃப்ரிஸ் பார்த்திங்கன்னா ஈஸி கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பத்து பன்னெண்டு பேர் ஒரு ரெஃப்ரிஸ் ரெடி பண்ணி வச்சாச்சு. இவர் திடீர்னு இப்போ இடையில வந்தார், திடீர்னு. ஆனால் எல்லாம் சீனியர்ஸு லேட் பண்ணிட்டீங்க, நீங்கள் லேட்டாக வாங்கினாலும் லேட்டஸ்ட்டாக வாங்கிட்டீங்க. கியோவில் வந்து வாங்கியிருக்கிறோம், ஆல் இண்டியா அளவில் வாங்கியிருக்கிறோம். அதே மாதிரி பிளேயர்ஸ் உருவாக்குறதுல நம்ம போட்டி போடுறாங்க இப்போ. அதை நான் பார்க்குறேன், கவனிக்கிறேன், நல்லா இருக்குது, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி இந்த மெடல் வாங்கின அத்தனை குழந்தைகளுக்கும் என்னுடைய சார்பாகவும் திருப்பூர் மாவட்ட சங்க சார்பாகவும் ஒரு அற்புதமான ஒரு வாழ்த்துக்களை உங்களுக்கு இந்த வேலையில் தெரிவிச்சுக்கணும். அவங்களுக்கு நல்ல ஒரு கரகோஷம் கொடுத்துருங்க எல்லாரும். அவங்க அவங்க நல்ல ஒரு மெடல் பண்ணாங்க.
வணக்கம். இனிய மாலை வணக்கம். நமது திருப்பூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த நம்மளுடைய திருப்பூர் மாவட்டத்தினுடைய சாம்பியன்ஸ் அனைவரையும் இந்த மாவட்டத்தின் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் மனமாற வாழ்த்துகிறேன். அதுபோல் நம்ம மாவட்டத்திலேயே சிறந்த சாம்பியன்கள் உருவாக்கிய நமது மாவட்ட உறுப்பினர்கள், பயிற்சியாளர் அனைவரும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த முறை நமது மாவட்டத்திலிருந்து தேசிய அளவுக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு அந்த செல்லக்கூடிய பயண கட்டணத்தை கொடுக்க வேண்டும் என்று அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் முறை இதை தொடர வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர்.
ஒரு சிரிக்க.
வருகை புரிந்துள்ள அனைத்து பெற்றோர்களுக்கும் திருப்பூர் திருப்பூர் மாவட்ட கராத்தே ஆசிரியர்களுக்கும் திரு- திருப்பூர் மாவட்ட கராத்தே சங்கத்தின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓஸ்.
ரோஸ்.
ஸோ இன்னைக்கு இந்த players ஃபெசிலி felicitation and general body meeting வந்து டிடிஎஸ்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பிளேயர்ஸோட சக்ஸஸை ப்ரமோட் பண்ணுறக்காகவும் அவங்களோட எஃபர்ட்டை ப்ரமோட் பண்ணுறக்காகவும் சீனியர்ஸாக இருக்கக்கூடிய திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் சீனியர் கராத்தே ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய குழு இதை அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஸ்டேட் வின்னர்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நேஷ்னல் வின்னர்ஸ் அண்ட் எஸ்ஜிஎஃப்ஐ வின்னர்ஸ்க்கு உண்டான ஒரு குட் பிளாட்ஃபார்மை க்ரியேட் பண்ணி தரக்கூடிய ஒரு முயற்சியாக இந்த ஒரு ஃபங்க்ஷனை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அதற்கு வருகை தரிந்து வருகை புரிந்துள்ள அனைத்து மூத்த கராத்தே ஆசிரியர் மற்றும் ஆஹ், பெற்றோர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த ஃபங்க்ஷன் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஜூலை ஜூலை மாதம் வந்து ஸ்பெயின் நாட்டில், மேலையா மேவா மே மாதம் மே மாதம் நடந்த டபிள்யூகேஎஃப் எக்ஸாம், அது ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு இடம்னு தான் சொல்ல முடியும்.
மேம்.
கிட்டத்தட்ட ஒரு மேக்ஸிமம் ஒரு செவன் லேக்ஸ் மேலே செலவாயிருக்கும் என்னுடைய கணிப்பு. அது பண்ணாலும் போனால் அது நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் ஆகுமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம சரவணன் வந்து போய் அந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணியிருக்காரு. அது ஒரு பெரிய ஒரு பெருமை. அவர் நல்ல ஒரு கிளாப் கொடுக்கணும். அது வந்து இந்த திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து அவர் மனமாற வாழ்த்துது. அவர் வாழ்த்துருக்கு தான் அவருக்கு வந்து நிறையா இதெல்லாம் பண்ணி வச்சுருந்தோம், நிறையா விஷயங்கள் பண்ணி வச்சுருக்கிறோம். இது நம்ம யார் பண்ணாலும் நாளைக்கு பண்ண போகிறோம் இதைய, சரிங்களா? இது அவருக்கு கொடுக்க வேண்டியதை இன்றைக்கி நாங்கள் சொன்னால் அவர் ஏதோ சூழ்நிலை உங்ககிட்ட சொல்லி எனக்கு தெரியாது, ஏதோ வர முடியல அவர்னால. பட் அது மட்டும் இல்லை, சில விஷயங்களும் ஐடியா பண்ணி வச்சுருந்தோம்.
நான் மனமார்ந்த வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அங்கே காலை வைக்கிறதே பெரிய விஷயம். நான்லாம் நிச்சயமாக வைக்க மாட்டேன், ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எட்டு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபா சாதாரண செலவாகும். அவங்கெல்லாம் வந்து நம்ம போய் கராத்தே கிளாஸ் எடுத்து நம்ம சம்பாரிச்சு அதை செய்யணுங்கிறதெல்லாம் வந்து எப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் நிச்சயமாக திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் பெருமைப்படுது. நான் கௌதம் வந்து எனக்கு அத்தனை பேர் சார்பாக நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். நல்லா பண்ணிருக்கேன். அது பா பாஸ் பண்ணுற ஃபெயில் பண்ணுற ரெண்டாவது அவருக்கு அது வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. அது வந்து அவங்க திடீர்னு அனௌன்ஸ் பண்ணலாம். ஆனாலும் கூட என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதை பற்றியெல்லாம் நமக்கு கவலை கிடையாது. போய் நம்ம ஸ்பெயின் நாட்டில் போய் நம்ம ஆள் போய் ஒரு தில்ல போய் நின்றுட்டு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது நான் ரொம்ப பெருமைப்படுறேன், உண்மையிலேயே ரொம்ப ஆனந்தப்படுறேன். இங்கே நம்ம இருக்கிறோம் அப்படி இப்போ ஒரு ஆள் டபிள்யூ கே இப்போ இருக்கிறாரு. ஆல்ரெடி நம்ம ஏசியன் இங்கே இருந்தோம். அதெல்லாம் நம்ம பெருமையாக தெரியல. இன்றைக்கி வந்து பெரிய விஷயமாக தான் கருதுகிறோம் நம்ம. அவருக்கு இந்த இதில் பாராட்டு. அதே மாதிரி நம்மளுடைய பொருளாளர் அவர்கள் வருங்காலத்தில் நல்லா ஒரு டெவலப் பண்ணக்கூடிய ஒரு கராத்தே டெவலப் பண்ணிகிட்ருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் இன்றைக்கி வந்து நிறையா ஸ்டேட் பிளேயர்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா அவர் வந்து உருவாக்கி வச்சுருக்கிறார். நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. ஒரு விஷயத்தை சொன்னோம்னா அடுத்த செகண்ட் அதில் பண்ணி கொடுக்குறாரு. டக்குன்னு இருக்கிற வேலையெல்லாம் பண்ணிடுவார், அவ்வளோ ஸ்பீடு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டிஸ்ட்ரிக்ட் ஆரம்பிச்சதுலேருந்து இத்தனை ஒர்க் பண்ணியிருக்கு. இந்த வருஷம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து கொஞ்சம் நஞ்சம் வேலை செய்யலைங்க. நம்ம திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து நம்ம முதல் முறையாக சாப்பாடு கொடுத்துக்குறோம் பசங்க பிளேயருக்கு. ஏன்னா கொடுக்க முடியாது, நம்ம கொடுக்குறோம், கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு ஐநூற்றம்பது ரூபா அறுநூறு பேர் நம்ம பேரண்ட்ஸ் கூட இது பண்ணாங்க. நல்லா ஒரு இது பண்ணோம். அதே பிரசிடென்ட் அருமையான ஒர்க்கு இந்த டோர்னமெண்ட், அதை நிச்சயமாக சொல்லி தான் ஆகணும். அவருக்கு ஒரு பெரிய கிளாப் கொடுக்கணும். ஏன்னா அப்புறம் பெருமையெல்லாம் சொல்ல முடியாது. அவர் கூட அவருடைய டீம் ஒவ்வொருத்தர் பேரை சொல்ல முடியாது, தப்பாக நினச்சிக்கிறாங்க. வந்து பார்க்கும்போது வசந்த் இருந்தார் அங்கே. வசந்த் வந்து நாங்கள் போகும்போது அன்றைக்கி நைட்டு நான் கூட சொல்லிட்டு வந்துட்டேன் திருப்பி. முதல்ல நான் போக மாட்டேன், அங்கேயே தான் இருப்பேன். நீங்கள் போங்க சார், நீங்கள் போங்க சார், நாங்கள் பார்த்துக்குறோம். ரொம்ப பெரிய சந்தோஷம் அந்த மாதிரி. அதே மாதிரி ஐடி ஐடி கார்டு நம்ம பண்ணுற ஐடியா இல்லை இந்த வருஷம். அது
நீங்கள் அதை எதுவுமே பார்க்காம ஒரு ரூம்குள்ளேயே இருந்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியுங்க?
இல்லை இல்லை நாங்கள் இந்த ரூமுக்குள்ள இங்கே இருக்க மாட்டோம்.
இல்லை, எங்களோட எதிர்பார்ப்பு அதாங்க.
இல்லை இல்லை அதெல்லாம் பண்ண போகிறேங்க. அதுக்கு தான்
நாங்களாம் ஒரு ஒரு ஏழு வருஷமாக இதோட மனக்கவலையில் இருக்கிறோங்க. கராத்தானோட இது என்னன்னு தெரியாமல் ஒரு மனக்கவலையில் இருக்கிறோம் நாங்கள்.
இருங்க இருங்க இருங்க, அவர் சொல்கிறாரு, பேரண்ட்ஸ் சொல்கிறாரு, அது கேளுங்க ப்ளீஸ், கோஆப்ரேட்.
சொல் அது அதுதான் இம்பார்ட்டன்ட். நீங்கள் அது கேளுங்க.
ஒரு ஏழு வருஷமாக இதுக்குள்ளே போயிட்டு இந்த இது இது ஒரு தொழிலாக போய் வச்சுக்கிற அளவுக்கு வந்துட்டு நாங்களாம். எவ்வளவோ வருத்தப்பட்டது. இது வேணான்னு சொல்லி என் பையனை வெளியே கூட்டிகிட்டு போக வந்துட்டு நானுங்க. அதுக்கப்புறம் தான் சத்தியவேல் சார்கிட்ட போய் இப்போ ஒரு வருஷம் ஆச்சுங்க எனக்கு பையனுக்கு. எனக்கு வந்து இன்றைக்கி அனுப்புறோட சந்தையில் போனோம்னா நூறுரூவாய் கொடுத்தாலும் கப்பு கிடைக்குது, ஐநூறுரூவா கொடுத்தாலும் கப்பு கிடைக்குதுங்க. அது நூறுரூவாவோட வேல்யூஷன் என்னன்னு தெரியல, ஐநூறுரூவாய்க்கு வேல்யூஷன் என்னன்னு தெரியலைங்க. ரவிச்சந்திரன் சார் ஆகிட்டு, கௌதம் சார் ஆகிட்டு மூணு பேர்த்திட்டு நான் பேசிக்கிறேன், அப்படியே பர்சனலாக பேசிக்கிறேன் நான். இதை பற்றி யாருக்குமே ஒரு அவேர்னஸே கிடையாது. கேட்டால் நான் ஆறு வயதில் ஒரு கப்பை வச்சுக்கிட்டு ஒரு நான் தான் வந்து எல்லா திருப்பூர்னுடைய இது நேஷ்னலுக்கே நான் தான் சாம்பியனு அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மாஸ்டர்ஸ் ஆடு நீங்கள் வெளியே வரணும் எங்களுக்கு, நாங்கள் அதை தான் எதிர்பார்க்குறோம். நீங்களே வெளியே வராத போது எங்களை பிடிச்சி இழுக்கிறது வந்து நாங்கள் எந்த அளவுக்கு வர முடியும்னு எங்களுக்கு தெரியலிங்க எங்களுக்கு.
இப்போ பேரண்ட்ஸ்க்கு ஒரு விஷயம் சொல்கிறேன்.